ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Mahanadi நாளைக்கு மேக்ஸிமம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிரும். நான் யார்ட்டும் கேட்கல, மேக்ஸிமம் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. பட் ப்ரீவியஸ் ஷெடியூல்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மேரேஜ் காஸ்டியூம்லாம் இருக்கு இல்லையா, அது இல்லாமல் லாஸ்ட்டாக வந்து நமக்கு சில அப்டேட்ஸ்லாம் கிடச்சிச்சு, ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ். அதுலேயுமே வந்து நமக்கு ரொம்ப ஷாக்கிங்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிவின் அண்ட் யமுனா வந்து ஒரு வீட்டில் இருக்காங்க. அந்த வீடு வந்து கொடைக்கானல் வீடெல்லாம் கிடையாது. இவ்வளோ நாளாக நிவின் வந்து சென்னையில் ஒரு ஹவுஸில் ஸ்டே பண்ணிட்டு இருந்தார் இல்லையா. ஸோ அந்த வீட்டில் தான் வந்துட்டு நம்ம கமருதீன் அவர்கள், நம்ம குமரனுடைய ரியல் பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்பாட்ல பிரவீன் சார், அப்புறம் வந்து நிவின், யமுனா அண்ட் நம்ம குமரன் இருந்தாங்க. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டுமே அந்த டைம்ல வந்து நமக்கு கிடைச்சிச்சு. அவங்க வச்சிருக்க கேக் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் அண்ட் யமுனா, சாரி காவேரி, இவங்க ரெண்டு பேரும் இருக்க பிக்சர்ஸ் வந்து ஒரு மூணு பிக்சர் வந்து அங்கே இருக்கு. இது எல்லாமே கொடைக்கானல் டைம்ல நிவின் வந்து காவேரிக்கு ப்ரொபோஸ் பண்ண பிக்சர், அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசுற பிக்சர்லாம் வந்துட்டு சுத்தி இருக்கு. நம்ம யமுனாவுமே பார்த்தீங்கன்னா சாரில அந்த பர்பிள் கலர் சாரில இருக்காங்க. இன்னும் நிவின் வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்காததுனால இவங்க ரெண்டு பேரும் அவங்க அம்மா வீட்டில் இருந்து டேரக்டாக சென்னை ஹவுஸ்க்கு போவாங்க போல. அங்கே போயிட்டு பெரிய பூகம்பமாக இந்த பிக்சர்ஸ் வந்து ஏதோ பண்ண போகுது அப்படின்றது மட்டும் நமக்கு தெரியுது. ஒருவேளை யமுனா ஒன் செகண்ட் சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது பேச போறாங்களா, அதர்வைஸ் இந்த பிக்சர் எல்லாமே வந்து இன்னும் ஏன் வச்சிருக்கீங்க, இதெல்லாம் தூக்கி போடுங்க அப்படின்ற மாதிரி அது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக அழிச்சிருங்க அப்படின்னு சொல்றதுக்காக இந்த ஒரு சீக்வன்ஸ் வருதா என்னன்னு தெரியல. பட் இந்த பிக்சர் ஈவன் நம்ம நிவின்மே பார்த்தீங்கன்னா சீரியல் வைஸ் அவர் வந்து ஒரு சூப்பரான ஃபோட்டோகிராஃபர். ஸ்டார்டிங் டைம்லலாம் காவேரி வந்து அவங்களுக்கே தெரியாமல் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அவங்கள வந்து சர்ப்ரைஸ்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த டைமில் எடுத்த பிக்சர்லாம் கூட மேபி அவர் வச்சிருக்கலாம். ஸோ அது எல்லாத்தையும் அழிச்சிடணும், இனிமேல் எதுக்கு பழைய நினைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு மேபி யமுனாவுக்கும் நிவினுக்கும் ஒரு கான்வர்சேஷன் வரதுக்கு, அதுவுமே ஹீட்டடான ஒரு ஆர்குமெண்ட் வரதுக்குமே நிறைய சான்சஸ் இருக்கு. நாளைக்கு நம்ம எல்லாரும் மோஸ்ட் அவைட்டட் மூமெண்ட்டான நம்ம காவேரி வந்து எல்லாத்தையும் வந்து ஃபீல் பண்ணி நம்ம விஜய் கிட்ட சாரி கேட்டு ஹக் பண்ற ஒரு சீக்வன்ஸ் வரும் நாளைக்கு, ஆர் அதர்வைஸ் நாளை மறுநாள். பட் எனக்கு என்ன வந்து ஒரே ஒரு கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு வந்து நான் அவ்வளோவா ஆக்டிவாக இருக்க மாட்டேன். Because இன்னைக்கு வந்து ஃபேமிலியோட சேர்ந்து ஒரு குட்டி ட்ரிப் போகிறோம். திருச்செந்தூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த சைடில் ஒரு மூணு நாலு நாள் மட்டும் வந்து நான் அவைலபிளாக இருக்க மாட்டேன். பட் ஈவன் நான் ட்ரெயின் ஜர்னி அப்போ கூட நிறைய வீடியோஸ்லாம் இதுக்கு முன்னாடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ஆக்சுவலாக இன்டர்நெட் நெட்ஒர்க் கனெக்ஷன்லாம் இருந்துச்சுன்னா ஃப்ரீ டைமில் வந்து கண்டிப்பாக நான் அப்டேட்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். இதுவுமே இன்னும் முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்டோபர் ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் மந்த்க்கான ஷெடியூல் வந்து மகாநதி சீரியலுக்கு ஸ்டார்ட் ஆக இருக்கு. ஸோ இந்த மந்த்க்கான ஷெடியூல் கொடைக்கானலில் ஸ்டார்ட் ஆகுமோ அப்படின்னு ஒரு டவுட்டுமே இருக்குது. Because நம்ம டேரக்டர் அண்ட் அவங்க ஒய்ஃப் வந்து ஃபியூ டேஸ் முன்னாடியே கொடைக்கானல் போயிட்டாங்க. அப்போவே இந்த டவுட் வந்து ரைஸ் ஆகிடுச்சு. Because triple we ஷூட்டெல்லாம் சீக்கிரமாக முடிச்சுட்டு அவங்க வந்து மகாநதி ஷூட்காக அங்கே போயிருக்காங்களா, அதர்வைஸ் ஃபேமிலி டைம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு, அதாவது நாளைக்கு கொடைக்கானல்லேயே ஷூட்டிங்குமே ஸ்டார்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. Because நிறைய பேர் வந்து கெஸ் பண்ணியிருந்தீங்க, ஒருவேளை நிவின் அண்ட் யமுனாவுக்கு ரிசப்ஷன் மாதிரி கொடைக்கானலில் வைப்பாங்களோ, அங்கே எல்லாரும் போகிற மாதிரி அங்கே வச்சு விஜய் சாரி காவேரியோட பர்த்டே செலிப்ரேஷன் இருக்குமோ. Because நம்ம எல்லாருமே வந்து கெஸ் பண்ணியிருந்தது நம்ம விஜய் வந்து காவேரிக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னா கண்டிப்பாக அது அவங்க வீட்லேயே தான் இருக்கும். அங்கே வச்சு கொடுத்தா இன்னும் நல்லா பெரிய பெரிய லெவலில் இருக்கும், நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி ஒரு சூப்பர் சர்ப்ரைஸாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அங்கே வச்சு விஜய் காவேரிக்கு ப்ரொபோஸ் பண்ணுவாரோ அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. ஸோ கண்டிப்பாக அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு. பட் நாளைக்கு தான் நமக்கு தெரியும் ஷூட்டிங் நாளைக்கே ஸ்டார்ட் ஆகுதா, அதுவுமே கொடைக்கானலில் ஸ்டார்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. மேபி வெண்ணிலாவுடைய ஷூட்டுமே நாளைக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா அவங்களே வந்து அப்டேட்ஸ் போடுவாங்க, நமக்கு கவலையே வேண்டாம். அண்ட் மேபி அவங்களுடைய என்ட்ரி வந்து விஜயோடைய பர்த்டே அப்போ இருக்கிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. ஸோ காவேரியோட பர்த்டேலாம் ரொம்ப ஹாப்பியாக சூப்பராக ரெண்டு பேரும் வந்து ப்ரொப்போஸ்லாம் பண்ணி செலிப்ரேட் பண்ணிட்டு அப்புறம் தான் இந்த பெரிய பூகம்பம் வெடிக்கிற மாதிரி வெண்ணிலாவோட என்ட்ரியை கொண்டு வருவாங்க அப்படின்றதான் என்னுடைய பர்சனல் ப்ரெடிக்ஷன். நிறைய முறை ப்ரெடிக்ஷன் நடக்கும், சில டைம் மகாநதியில் நடக்காம போகும். நாளைக்கு மார்னிங் வந்து Shoot ஸ்டார்ட் ஆனாலுமே என்னால் அவ்வளோ சீக்கிரம் அப்டேட் பண்ண முடியாது. Because நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, திருச்செந்தூர் போகிறேன், அங்கே வந்து ரொம்ப நாள் நேர்த்தி கடன்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பரிகாரம் செய்யணும் அப்படின்றதுனால நாளைக்கு காலையில் அங்கே கோவில் போயிட்டு நாளைக்கு ஃபுல்லாக அங்கே தான் இருப்போம். அடுத்த ரெண்டு நாளுமே வந்து நெட்வொர்க் கனெக்ஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் ஷேர் பண்ணுறேன். இல்லைனா கண்டிப்பாக நானுமே வந்து அப்டேட்ஸ் கொடுக்கறத ரொம்ப மிஸ் பண்ணுவேன். பட் ரொம்ப முக்கியமான அப்டேட்ஸ்னா எப்படியாவது நான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன் கிடைக்கிற ஃப்ரீ டைம்ஸில். ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு லாங் ட்ராவல் குட்டி பாப்பா வச்சுட்டு நாங்கள் மட்டும் தனியாக போகிறது கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. Because பேக்கிங்கே பார்த்தீங்கன்னா நியர்லி த்ரீ டேஸ் ஆயிடுச்சு. எனக்கு வந்து அவ்வளோ திங்ஸ் இருக்குது பேக் பண்ணுறதுக்கு. அண்ட் அதெல்லாம் எப்படி எடுத்துகிட்டு போயிட்டு எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல. எனிவேஸ் அது ஒரு சைடு இருந்தாலுமே நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ்லையும் சரி டெலிடாக்ஸ்லையும் சரி எனக்கு கிடைக்கிற அப்டேட்டை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அது ரொம்ப முக்கியமான அப்டேட்ஸ் மட்டும் இமீடியட்டாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து நான் இமீடியட்டாக இப்போ ஷேர் பண்ண மாட்டேன். நான் ட்ரெயின் ட்ராவல் எனக்கு ஃபைவ் தேர்ட்டிக்கு ட்ரெயின் இல்லையா, ஒரு சிக்ஸ் ஆர் சிக்ஸ் தேர்ட்டி போல் வந்து இந்த வீடியோ உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன் நம்ம Telly Talks சேனலில். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.